ஒவ்வொருவரும் கார் வாங்கியதும் சாதாரண காருக்கே 5 லட்சம் வரை சாலை வரி கட்டும்போது மீண்டும் எதற்காக டோல்கேட் கட்டணம் செலுத்த வேண்டும் என்று கேள்வி எழுப்பியிருக்கும் சீமான், இன்னும் எத்தனை காலத்துக்கு மக்களை ஏமாற்றுவீர்கள் என்று ஒன்றிய அரசுக்கு வினா எழுப்பியிருக்கிறார்.
இப்ப நான் வந்தேன்ல ஃபோர்டு, இந்த ஒரு கார்ல வந்தல இந்த ஃபோர்டு, இதுக்கு 5 லட்சம் ரூபா ரோடு டாக்ஸி கட்டியிருக்கேன். எந்த ரோட்ல ஓட்ட கட்டு வாங்கினேன்? எந்த ரோட்ல வாங்குறதுக்கு ஓட்டுறதுக்கு டாக்ஸி வாங்கினேன்? அந்த ரோட்டை காட்டுறேன், அதுல மட்டும் ஓட்டிக்கிறேன். 5 லட்சம் ரூபா ரோடு டாக்ஸின்னு சாலை வரின்னு எடுத்துட்டு அப்புறம் எதுக்குடா 50 கிலோமீட்டருக்கு 100 150 ரூபா காசு வாங்குற? அப்ப என்னது, என்ன அணுகுமுறை? எல்லா வண்டிக்கும் சாலை வரி எடுக்கிறீங்களா தங்கச்சி, அப்புறம் எதுக்கு அப்புறம் டோல் கட்ட சொல்ற? என்னடா நடக்குதுங்க? கேட்டா வளர்ச்சி, வெளிநாட்டுல இருந்து முதலீடு கொண்டு வர்றோம், வெளிநாட்டுல இருந்து நீங்க கொண்டு முதலீடு செஞ்சதை திருப்பி எடுத்துட்டு வர்றீங்க, இல்லைன்னு இங்க இருந்து நீங்க வச்சுட்டு வர்றீங்க. ஐயா எடப்பாடி ஐயா கேட்கட்டும், அவர் ஆட்சியிலும் இதே முதலீட்டாளர் இருந்து அம்மா ஜெயலலிதா முதலீட்டாளர் மாநாடே போட்டாங்க. இதுல என் தம்பி சொல்ல 36 லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துருக்கோம் டாப்ல. இங்க 75 லட்சம் பேர் டிஎன்பிஎஸ்சி தேர்வு எழுதிட்டே வெளியில் நிக்கிறான். 15 லட்சத்திங்கிற 3937 இடம் தான் வாய்ப்பு. அதுல 15,52,000 பேர் தேர்வு எழுதியிருக்கான். இவர் தான் 36 லட்சம் பேருக்கு வேலை கொடுத்த மகான். தங்கச்சி கேட்கறவன் கேன பையன்னா கேப்பையில நெய் வெடிதும்பா எங்க ஊர்லயும்பா. இங்க கேட்கறவன் கேன பையன் இல்ல, சொல்றவன் தான் கவனமா இருக்கணும். யார்கிட்ட சொல்றோம்னு பார்த்து பேசணும். சும்மா எதையாவது பேசிட்டு இருக்கிறதுக்கு நாங்க பார்த்து படிக்கிற பக்கிரின்னு நினைக்கிறீங்களா எங்களெல்லாம்? உலக அரசியல உள்ளங்கையில் வச்சுட்டு திர்ற பசங்க நாங்க. சும்மா தொழில் வளர்ச்சி தொழில் வளர்ச்சின்னு இத்தனீண்டு பய 35 வயசு உள்ள இப்ராஹிம் ட்ரோட எப்படி பண்றான்னு பாரு. நான் பேசுனது அங்க அந்த ஊர் சீமாங்கிறேன். என்னை நீ பார்த்து சிரிக்கிற. நான் மரங்களின் மாநாடு போட்டு சிரிச்சு அப்பதுக்கு அலையாத்திமா காடுகளுக்கு மாநாடு போடுற. நீ தான் பெரிய இவனாச்ச. பனை மரம் நாயாரி பனை மரத்தை பாதுகாக்கணும் போது இவர் பனை மரம், அது ஒரு சாதி மரம். இப்ப நீ பனையை வெட்டாதேன்னு சட்டம் போடும்போது சாதி மரம் இல்லை, நீதி மரம் ஆயிருதா? சமூக நீதி மரம் ஆயிருதா? மரங்களை நட்டா நான் மரக்கன்றுகளுக்கு நட்டா அதுக்கு மதிப்பெண் கொடுக்கும்போது சிரிச்ச. இப்ப நீயே ரகசியமா மரக்கன்று நட்டு படத்தை மட்டும் அனுப்புங்க, நாங்க மார்க் போடுறோம். அது சீமான் சொன்னா சிரிக்கிறது, என்ன சினிமாக்காரன் சொன்னா ரசிக்கிறது. டேய் உங்களை எல்லாம் முச்சந்தில வச்சு வெளுக்கிற காலம் வருதா இல்லையான்னு பாருங்க. ஆளுகளை பாருங்க. சும்மா அது கல்வி மாநாடு அரங்கத்துக்குள்ள நடக்குது. எத்தனை பெரிய கல்வியாளர்களை கூப்பிட்டு, எவ்வளவு பெரிய தாளாளர்கள், வேந்தர்கள், துணை வேந்தர்கள் அவர்களையெல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு கல்வியில் சிறந்த மான நாடுன்னு போட்டு புகழ்ந்து தள்ளிட்டாப்ல. உலகம் பூரா பாக்குற என்னம்மா கல்வியில சிறந்து விளங்குது ஒரு.